Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது தியேட்டர்ல ரிலீஸ் ஆன அரணம் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு பண்ணை வீட்டுல ஒரு வயசானவர் இருக்காரு. அவருக்கு ஒரு மகன் இருக்காரு. அவரு இந்த பண்ணை வீட்டை என் பேர்ல எழுதித்தாங்கன்னு சொல்லி அவரோட அப்பா கிட்ட கேக்குறாரு. அதுக்கு அந்த வயசானவர் அதெல்லாம் இப்ப முடியாது, கொஞ்ச நாள் ஆகட்டும் சொல்றாரு. இதுக்கப்புறம் அந்த வயசானவரோட மகன் எதிர்பாராத விதமா இறந்து போயிருந்தாரு. இதுக்கப்புறம் அந்த வயசானவர் ரெண்டு பசங்களை தத்தெடுத்து வளர்க்கிறாரு. இந்த ரெண்டு பசங்களும் வளர்ந்து பெரிய ஆளா ஆகிருந்தாங்க. அதுல ஒருத்தர் தான் படத்தோட ஹீரோவான பிரியன். அவருக்கு கல்யாணம் ஆகி அவரும் அவரோட ஒய்ஃபும் அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்துல ஹீரோவோட ஒய்ஃபுக்கு சில அமானுஷ சம்பவங்கள்லாம் நடக்குது. எதனால இந்த அமானுஷ சம்பவங்கள் நடக்குது, அந்த பண்ணை வீட்டுல அப்படி என்ன இருக்கு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பிரியன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல பிரியன், Laguparan, Varsha, Keerthana இன்னும் பலர் இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட டைரக்டர் மற்றும் ஹீரோவான பிரியன் இந்த படத்துல ரொம்ப சூப்பரா நடிச்சிருக்காரு. ஹீரோவா நடிச்சது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கான பாடல்களையும் அவரே எழுதியிருக்காரு. அதுக்காகவே அவருக்கு ஒரு தனி கிரெடிட் கொடுக்கலாம். ஹீரோனியான வர்ஷாவும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்க பயப்படுற சீன்லாம் ரொம்ப ரியாலிட்டியா இருக்கு. படத்துல நடிச்ச எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல உள்ள ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. படத்துல ஹாரர் சீன்ஸ் ஓகேவா இருக்கு. படத்தோட செகண்ட் ஹாஃப் விறுவிறுப்பா இருக்கு. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு. பிஜிஎம் படத்துக்கு சப்போர்ட்டா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வேற மாதிரியும் படத்தோட செகண்ட் ஹாஃப் கம்ப்ளீட்டா வேற மாதிரியும் இருக்கு. சில சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. படத்துல உள்ள ரொமான்டிக் போர்ஷன் லேகிங்கா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமா கேட்டா ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.